எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி வந்து தனக்கு எதிராக சினிமாவிலோ அல்ல அரசியலோ செயல்படுறவங்களை வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து எதிர்ப்பு காட்டுவாங்க. அதாவது சினிமா துறையில் இருக்க மிகப்பெரிய ஹீரோக்கள், இயக்குநர்கள் இவங்களை குறிப்பாக திமுக அரசு எந்த அளவுக்கு வந்து அரவணைச்சி கொண்டாடுதோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது எதிர்ப்பு வரும்போது கண்டிப்பாக வந்து அதனுடைய பிம்பம் வெளிப்படத்தான் செய்யும். இது திமுக அரசும் இல்லை, எல்லா அரசும் அப்படி தான் பண்ணுது அப்படிங்கிற குற்றச்சாட்டை சோசியல் மீடியாவில் வந்து பார்க்க முடியுது. இப்போ என்ன ஒரு சந்தேகத்தை கிளப்பியிருக்கு அப்படின்னா, நம்ம thalapathy vijay Venkat prabhu இயக்கத்தில் நடித்த goat படம் வந்து செப்டம்பர் அஞ்சாம் தேதி வியாழக்கிழமை ரிலீஸ் ஆச்சு. இப்போ இந்த படம் ரிலீஸ் ஆகி ரெண்டு நாட்கள் கூட ஆகல, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பல ஊர்களில் லோக்கல் கேபிள் டிவி சேனல்லே பார்த்தீங்கன்னா இந்த goat படத்தை வந்து ஒளிபரப்பு செஞ்சுட்டாங்க. இதனால் விஜய் ரசிகர்கள் மட்டுமில்ல எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. தியேட்டரில் கரண்ட்டில் ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்க படம், அந்த படத்தை லோக்கல் கேபிளில் போடுற அளவுக்கு இவங்களுக்கு யார் தைரியத்தை கொடுத்தது, என்ன துணிச்சல் இவங்களுக்கு, ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத விஜய் ரசிகர்கள் வந்து தோண்டி துருவ ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இதற்கு கண்டிப்பாக வந்து வியாபார நோக்கமாக இருக்காது, தளபதி விஜயோட அரசியல் அடி, அதாவது அரசியலில் அடி எடுத்து வச்சிட்டாரு, விரைவில் மாநாடு வந்து பண்ண போகிறாரு. ஸோ அதோட எதிர்ப்பாக தான் வந்து இந்த goat படத்துக்கு வந்து மறைமுகமாக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற தகவலாம் வந்திருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் வருஷம் நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்கள் முதல்வன் அப்படிங்கிற படத்தை நடிச்சிருந்தாரு. அந்த படத்தோட கதையை பற்றி நமக்கே தெரியும். அந்த படத்தில் வில்லா நடித்த அரங்கநாதன் அப்படிங்கிற கதாபாத்திரம் நடித்த நம்ம ரகுவரன் கேரக்டர் பார்த்தீங்கன்னா அப்படியே அப்போதைய முதல்வர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களை வந்து அதை வந்து தான் அவரோட கேரக்டரை தான் லைட்டாக பட்டிட்டுங்கிறீங்க பார்த்து சங்கர் அவர்கள் வச்சிருக்காரு அப்படிங்கிறத வந்து பயங்கரமாக திமுக தொண்டர்களை வந்து கடிச்சு கொதறினாங்க. சங்கரை கண்டமேன்னு திட்டினாங்க. அப்போ ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வன் படம் ஓடுற தியேட்டரில் தியேட்டருக்கு வெளியே டிக்கெட்டுக்காக ஆயிரக்கணக்கான மக்கள் நின்றுருக்கும் போது அவங்க கையில் ஒவ்வொருத்தரையும் போய் முதல்வன் சீடியை கொடுத்து நீங்கள் வீட்லேயே பாருங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை வந்து திமுக தொண்டர்கள் செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. இன்னொரு பக்கம் மதுரையை லோக்கல் கேபிள் சேனலில் பார்த்தீங்கன்னா முதல்வன் படத்தை ஒளிபரப்பு செஞ்சுட்டாங்க. அதற்கு மிக முக்கிய காரணம் நம்ம கலைஞர்களின் மூத்த மகன் மு க அழகிரி தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுகளையும் விஜய் ரசிகர்கள் தரப்புல வந்து சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. இதெல்லாம் உண்மையா இல்லையா அப்படிங்கிறது அடுத்த விஷயம். ஆனாலும் கூட goat படத்தை ரிலீஸ் ஆகி ரெண்டு நாள் கூட ஆகாமல் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு லோக்கல் கேபிள் சேனலில் போட்டது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஏன்னா தமிழ் ராக்கில் ரிலீஸ் ஆகுது சகஜம், திருட்டு வீசி வர்றது சகஜம் தான். ஆனால் இப்போ லோக்கல் கேபிள்லேயே போடுற அளவுக்கு அவங்க துணிஞ்சிட்டாங்க அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயமாக தான் பார்க்கப்படுது. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.